Modi யின் பத்தாண்டு கால ஆட்சியில பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் வசம் போனதும் திவாலானதையும் பார்த்திருப்போம். ஏன் அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை, எலெக்ஷன் கமிஷன், அதுக்கு மேல நீதித்துறை ஆகிய எல்லாத்தையும் பிஜேபி அரசு சீரழிச்சிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் பயமும் எழுந்த வண்ணம் இருக்கு. இந்த நிறுவனங்களின் வரிசையில இந்திய மீடியாக்களும் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் யாராலும் மறுக்க முடியாத உண்மையா மாறிட்டு வருது. கோடி மீடியாக்கள் அப்படிங்கிற சொல் ஒரு நாள் தவறாம சோசியல் மீடியால விவாத பொருளா இருக்கும். அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் இந்திய மீடியாக்களோட செயல்பாடுகள் பாஜக அரசுக்கு ஆதரவா மாறிட்டு வரதை பார்க்க முடியுது. இப்போ அதுக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டா வட இந்திய மீடியாக்களை பத்தி ஒரு அதிர்ச்சிகரமான ஆய்வு கட்டுரை ஒண்ணு The News Minute இணையதளத்துல வெளியாகி இருக்கு. What prime time T V said ahead of L S polls அப்படிங்கிற தலைப்புல இந்த கட்டுரை வெளியாகி இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி முக்கியமான டைம் அப்படின்னு சொல்லப்படுற பிரைம் டைம்ல டிவி விவாதங்கள் எதை பத்தி விவாதிச்சிருக்காங்க அப்படின்னு கேள்வி எழுப்பி அதுல ஐம்பத்தி ரெண்டு சதவீத விவாதங்கள் எதிர்கட்சியினரா டார்கெட் பண்ணிருக்காங்க. ஒரு பர்சன்ட் விவாதங்கள் மட்டும் தான் வேலையை பத்தியும் கல்வியை பத்தியும் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு அந்த தலைப்புல சொல்றாங்க. இந்த ஆய்வை எப்படி நடத்திருக்காங்கன்னா, தேர்தலை ஒட்டி பிப்ரவரி ஒண்ணுல இருந்து ஏப்ரல் பன்னெண்டு வரைக்கும் நடந்த விவாதங்கள்ல குறிப்பிட்ட ஆறு சேனல்கள், அதுல குறிப்பிட்ட ஆறு ஆங்கர்களை தேர்ந்தெடுத்து இவங்கெல்லாம் எலெக்ஷனை ஒட்டி முக்கியமான நேரம்னு சொல்லப்படுற பிரைம் டைம்ல, அதாவது நைட் எட்டு மணில இருந்து பத்து மணி அளவுல நடந்த விவாத நிகழ்ச்சிகள்ல எந்த மாதிரியான டாபிக் வச்சு பேசியிருக்காங்க, ரொம்ப முக்கியமா அந்த விவாதங்கள்ல வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம் மற்றும் விலைவாசி உயர்வு, சுகாதாரம், கல்வி ஆகிய காரணிகளை பத்தி பேசியிருக்காங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. மேலும் இதுக்கு மேல ஆறு கேட்டகரியை தனியாகவும் வச்சிருக்காங்க. ஆன்டி அப்போசிஷன், அதாவது எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான விவாதங்கள், ப்ரோ கவர்மெண்ட் அரசுக்கு ஆதரவான விவாதங்கள், ஹிந்து முஸ்லீம் ஆர் கம்யூனல், அதாவது ஹிந்து முஸ்லீம் கான்ஃபிளிக்ட்ல பத்தி பேசுறதும் பிரிவினைவாத அரசியலை பத்தி பேசுற விவாதங்கள் ஒரு கேட்டகரி. அடுத்து கொஸ்டின்ஸ் ஃபார் கவர்மெண்ட், கவர்மெண்ட்டை நோக்கி கேள்வி எழுப்புறது, ஜாப்ஸ் அண்ட் எஜுகேஷன், வேலை மற்றும் கல்வி ஆகிய ஆறு கேட்டகரி கீழே வேலை வாய்ப்பின்மை, பணவீக்கம், ஹெல்த் கேர் பத்தி எல்லாம் விவாதம் பண்ணிருக்காங்களா அப்படின்னு தான் இந்த ஆய்வு பண்ணிருக்காங்க. இவங்க சூஸ் பண்ணிருக்கிற ஆங்கர் யாராருன்னு பாத்தீங்கன்னா, ரிபப்ளிக் டிவில இருந்து arnab goswami, நியூஸ் எயிட்டீன் இந்தியாவில இருந்து அமிஷ் தேவ்கன், டைம்ஸ் நவ்ல இருந்து navika kumar, ஆஜ்டெக் சேனல்ல இருந்து Sudhir Chaudhary, Times now Nav Bharat அப்படிங்கிற சேனல்ல இருந்து Sushant Singha, C N N news eighteen சேனல்ல இருந்து ராகுல் சிவசங்கர் ஆகிய ஆறு பேரை சூஸ் பண்ணிருக்காங்க. ஆக இந்த ஆறு பேரும் பிரைம் டைம்ல என்னென்ன டாபிக்கை சூஸ் பண்ணிருக்காங்க, என்னென்ன அஜெண்டாவை டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க, அதுக்கு பின்னாடி என்ன மெசேஜை சொல்ல வராங்க, என்னென்ன கிராபிக்ஸை யூஸ் பண்ணி ஸ்கிரீன்ல பிரசன்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு எல்லா வகையிலும் ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. அந்த ஆராய்ச்சியின் படி தான் மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான தகவல்களை சொல்றாங்க. பிப்ரவரி ஒண்ணுல இருந்து ஏப்ரல் பன்னெண்டு வரைக்கும் மொத்தம் நானூத்தி இருபத்தி ஒன்பது செக்மெண்டா விவாதங்கள் நடந்திருக்கு. அதுல மொத்தம் இருநூத்தி இருபத்தி நாலு விவாதங்கள், அதாவது ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் விவாதங்கள் மொத்தமா எதிர்கட்சிகளை விமர்சிக்கிற விதமாவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒன்லி ஃபைவ் செக்மெண்ட்ஸ், அதாவது ஒரு பர்சன்ட் விவாதம் மட்டும்தான் ஜாப்ஸை பத்தி எஜுகேஷனை பத்தி டிஸ்கஸ் பண்ணி இருக்கிறதா சொல்றாங்க. அடுத்து நூத்தி பதினாறு செக்மெண்ட்ஸ், அதாவது இருபத்தி ஏழு சதவீத விவாதங்கள் பிரதமர் Modi யை பாராட்டுறதுக்கு மட்டுமே அந்த விவாதங்கள் நடந்திருக்கு. இருபத்தி நாலு விவாதங்கள், அதாவது அஞ்சு புள்ளி ஆறு சதவீத விவாதங்கள் பிரிவினைவாதத்தை மெயின் தீமா வச்சு நடந்திருக்கு. அதர் கேட்டகரிஸ்ல ஐம்பத்தி நாலு விவாதங்கள் நடந்திருக்கு. அதுல ஒப்பீனியன்ஸ் போல்ஸ் பத்தியுமே சொல்லியிருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இருநூத்தி இருபத்தி நாலு விவாதங்கள், அதாவது ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் விவாதங்கள் எதிர்கட்சிகளையும் அதோட தலைவர்களையும் விமர்சிக்கிறதுலயே இருந்திருக்கு. அதுல ஆங்கர்ஸ் எல்லாம் இந்தியா கூட்டணியில என்ன பிரச்சனை இருக்கு, பிளவு இருக்கு அப்படின்னு விவாதிக்கிறாங்க. டெல்லி பிரைம் மினிஸ்டரான அரவிந்த் கெஜ்ரிவால் அரஸ்ட் பத்தியும் மதுபான கொள்கை கேஸை பத்தியும் விவாதிச்சிருக்காங்க. rahul gandhi பெண்களை பத்தி பேசின விஷயத்தை வச்சு டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க.
இந்த கட்டுரையில முக்கியமா சொல்ல வர்றது என்னன்னா, எலக்டோரல் பாண்ட் விஷயத்தை வச்சு ஆளுங்கட்சியை கேள்வி கேட்காத ஊடகங்கள், ஆங்கர்கள் எதிர்கட்சியை மட்டுமே கேள்வி எழுப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பிரதமர் Modi அடிக்கடிக்க சொல்லிட்டு இருக்க முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற விவாதத்தை மட்டுமே எதிர்கட்சிகளை குறிப்பிட்டு நடத்திருக்கிறாங்க. அதுக்கு உதாரணமா எந்தெந்த சேனல்ல எந்த நாளுக்கு எந்த தலைப்புல விவாதம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீடைல்ஸ் இந்த கட்டுரை எழுதியிருக்காங்க. இதுல கம்யூனல் இஷ்யூஸ், அதாவது சமுதாயம் பிரிவினை சார்ந்த ஒரு இஷ்யூஸை பத்தி பேசுற விவாதங்கள்ல ஞானவாபி மசூதி பத்தி கேஸ் வருது. இந்துக்கள் மசூதிக்குள்ள போய் வழிபடலாம் அப்படின்னு தீர்ப்பு வந்தது. இதை வச்சுதான் இந்துக்களோட லீகல் வெற்றி, இந்துக்களோட சட்டப்பூர்வமான வெற்றி அப்படின்னு இந்துக்களோட வெற்றியை மட்டுமே முக்கிய பொருளா வச்சு பேசியிருக்கிறாங்க. இதுல மிகவும் பிரபலமான arnab goswami பத்தி சொல்லியே ஆகணும். ரிபப்ளிக் வேர்ல்ட் ஷோ அப்படிங்கிற டிபேட் ஷோல மொத்தம் நூத்தி முப்பத்தி ஏழு விவாதங்களை நடத்திருக்காரு. அதுல மொத்தம் எழுபத்தி மூணு விவாதங்கள் எதிர்கட்சிகளுக்கு எதிராகவும் அரசுக்கு ஆதரவா முப்பத்தி ரெண்டு விவாதங்களையும் நடத்திருக்கிறாரு. அந்த கட்டுரையிலே குறிப்பா சொல்றாங்க, Arnab Goswamiக்கு பாகிஸ்தான் மேல முழு ஈடுபாடு இருக்கும் போல. இவர் நடத்தின பன்னெண்டு விவாதங்கள் பாகிஸ்தானை மட்டுமே லிங்க் பண்ணி வச்சு பேசியிருக்கிறாங்க. அதுல பாகிஸ்தானோட தேர்தல் நடைமுறைகள், ராணுவத்தை பத்தி கேள்வி எழுப்பி அந்த ராணுவத்துக்கு பாம் வைக்கிற அளவுக்கு எல்லாம் சஜஸ்ட் பண்ணிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு சீரியஸான பல விவாதங்களை நடத்திருக்காரு arnab goswami. ஆக மொத்தம் பார்க்கும்போது வட இந்திய ஊடகங்கள் எல்லாத்தையும் மறைக்கிறாங்க, Modiக்கு எதிரான எந்த செய்தியுமே வெளியிடுறது கிடையாது, அதுக்கு மாறா எதிர்கட்சிகளை தான் டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இந்த செய்தி மூலமா மேலும் நிரூபணமா இருக்கு. இந்த தேர்தல் சமயத்துல மீடியாவோட செயல்பாடுகளை பத்தி யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த ஒரு ஆய்வு கட்டுரை ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இன்ச்சு பை இன்ச்சா எந்த ஆங்கர் எந்த விஷயத்தை எடுத்து பேசியிருக்கிறாரு, அதுல எந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு, அது யாருக்கு சாதகமா இருந்திருக்கு, யாருக்கு பாதகமா இருந்திருக்கு, எத்தனை விவாதங்கள் எதிர்கட்சிகளை டார்கெட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நுணுக்கமா பதிவு பண்ணிருக்காங்க. இந்த செய்தியை ஷேர் பண்ணி சோசியல் மீடியாவிலையும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. மேலும் godi media கோடி மீடியான்னு பதிவு பண்ணிட்டு வராங்க. நாட்டோட நாலாவது ஜனநாயக தூண் அப்படின்னு சொல்லப்படுற ஊடகத்துறையில ஒரு அரசும் ஒரு கட்சியும் எந்த அளவுக்கு தாக்கத்தை செலுத்தி இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிளா வச்சுக்கலாம். அதனாலதான் இந்த கட்டுரையின் ஆரம்பத்திலேயே ஊடக சுதந்திரத்தின் குறியீட்டுல நூத்தி எண்பது கண்ட்ரிகள்ல இந்தியா நூத்தி அறுபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆக இப்போ வட இந்திய சேனல்களோட முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கு. முதல் கட்ட தேர்தல் தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஆறு கட்ட தேர்தல்கள் நடக்குது. அந்த ஆறு கட்டமுமே முக்கியமா வட இந்திய பகுதிகளிலும் கிழக்கிந்திய பகுதிகளிலும் நடக்க போகுது. அந்த தேர்தல்கள் எல்லாம் இந்த மாதிரியான சேனல்கள் எந்த தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு நினைச்சாவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. இதே மாதிரியான நிலைமை மட்டும் நீடிச்சதுன்னா உலக நாடுகள் மத்தியில இந்தியாவோட பத்திரிகை சுதந்திரமும் ரொம்ப கேள்விக்குள்ளாக்கப்படும். மீடியாங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான டூல். அதை சமூக மாற்றத்துக்காக பயன்படுத்தணுமே தவிர இந்த மாதிரி எதிர்கட்சிகளை அழிக்கிறதுக்கும் தன்னைத்தானே பிரைஸ் பண்ணிக்கிறதுக்கும் பாகிஸ்தான் வெறுப்பை கக்கறதுக்கும் தான் பயன்படுத்திட்டு இருக்கு பிஜேபி அரசு. ஒரு ஜனநாயக தூணை எப்படி அக்கு வேறு அணிவரா பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்க.